ஓம் ராஜாதிராஜாய பிரதித்யசாயினே நமோ வயம் வை சரணாய கூர்மகே சமேகமன் காமேஸ்வரோ வை சரணாய குபேராய வை சரணாய மகாராஜாய நமஹ.
எல்லாருக்கும் வணக்கம். SVS50 TV சார்பாக நான் உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்னைக்கு ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி முட்டாள்கள் தினம். அதனால் பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்கிறது எனக்கு ஒன்றும் தப்பாக தெரியல. ஏன்னா நாம் பிறந்த நாள் அது நம்மளுடைய ப்ரைடு, அதை போய் நம்ம எதுக்கு சொல்லணும்? ஏப்ரல் 1ஆம் தேதி முட்டாள்களுக்கு தானே தினம். அதனால தான் ஏப்ரல் 1ஆம் தேதி தேர்தல் வைக்கிறது இல்லை, இல்லை தேர்தல் ஓட்டு எண்ணிக்கையை எண்றதில்லை. ஏன்னா எப்படி பார்த்தாலுமே ஜனங்கள் வந்து தேர்தலில் வந்து யாருக்கு ஓட்டு போட்டாலும் ஜெயிக்கிறவங்க அரசியல்வாதியும் தோக்கிறவங்க ஜனங்களாகவும் அப்படி தான் இருக்காங்கன்னு ரொம்ப நாளாகவே நிறைய பேர் சொல்லுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் 100% ஓட்டு போடுறோமா, அன்னைக்கு நமக்கு என்ன உண்டோ அது கண்டிப்பாக நடக்குங்கிற நம்பிக்கை. மாற்றம் ஒன்றே மாறாதது எப்போவுமே உலகத்தில். அதை நீங்கள் பார்த்துக்கிட்டே இருந்தால் தெரியும். இன்றைக்கி பாருங்கள், திடீர்னு பேக்ரவுண்டு மாறி போச்சு. இது நல்லா இருக்குது இந்த பேக்ரவுண்டுங்கிற மாதிரி தோணுச்சு, சரி இந்த பேக்ரவுண்டு இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம். அவ்வளோதானே ஒழிய இதுதான் இருக்கணும், அப்படியே எப்பப்பார் அப்படி தான் இருக்கணும் அப்படின்லாம் ஒன்றும் அவசியம் இல்லை. எந்த இடத்துலையுமே நான் அதுதான் நான் சொல்லுவேன். லைஃப்பில் மாற்றம் ஒன்றே மாறாதது. அந்த மாற்றம் நல்ல வகையாக சிறப்பான ஒரு மாற்றமாக எல்லாருக்குமே அமையும். நாளைக்கு என்னுடைய டாக்டர் இன்லா ஸ்ருதி அஸ்வின் சேகருடைய பிறந்த நாள். ஒரு நாள் முன்னாடியே சொல்கிறேன், ஏன்னா மறுபடியும் நாளன்னைக்கு தானே நம்ம மீட் பண்ணுவோம். அதுக்காக நான் ஸ்ருதி அஸ்வின் சேகருக்கு என்னுடைய பிறந்த நாள் வாழ்த்துக்களை நான் சொல்லிக்கிறேன். அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அண்டு இந்த மாதிரியான ஒரு இதில் எலெக்ஷனுக்கு மறக்காத எல்லோரும் போய் ஓட்டு போடுங்க. அதுதான் நான் சொல்ல முடியும். மறந்துடாதீங்க, மறந்தும் வீட்டில் இருந்துடாதீங்க. யாருக்கு ஓட்டு போடுறதுங்கிறத நீங்கள் தீர்மானிச்சுக்கலாம். நோட்டாக்கு கூட போடலாம், ஆனால் போய் ஓட்டு போட்டுட்டு வாங்க. அதுதான் நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா ஓட்டு போடுறது நம்ம கடமை, அதை நாம் நிறைவேற்றணும். அப்போ தான் நம்ம உரிமைகளை கேட்டு பெற முடியும். ஓகேயா? அடுத்தது வந்து ஸ்பரிசம் படத்தை பற்றி சொன்னேன். இது என் திரைப்பயணத்தில் வந்து தாம்பத்தியம் ஒரு சங்கீதம். இது வந்து ஒரு மேடை நாடகமாக வந்தது. இந்த ட்ராமாவை வந்து சினிமா, இந்த மேடை நாடகத்தை எழுதினது வந்து வெங்கட். இப்போ என்னுடைய பெரிய தம்பி யாமிருக்க பயமேன், அல்வா எல்லாம் எழுதின சூப்பர் ஹிட் ட்ராமாக்கள் எழுதின வெங்கட். வெங்கட் ஆரம்பத்திலிருந்தே நாடக எழுத்தாளர், அதற்கு பிறகு சினிமா, அதுக்கு பிறகு தொலைக்காட்சி, அது மாதிரி நிறையா டிரான்ஸ்ஃபர்மேஷன் வச்சுக்கோங்களேன். அதிகமான நாடகங்கள் எனக்கு எதிர்க்காரா இல்லை ஒய்ஜி மகேந்திரனுக்கு எதிர்க்காரான்னு தெரியாது. ஆனால் பொதுவாகவே நிறைய நாடகங்கள் எழுதி கொடுத்தவர் வெங்கட். இந்த படத்தில் வந்து மோகன் ஹீரோ. அப்போ மோகன் வந்து பயணங்கள் முடிவதில்லை, கோபுரங்கள் சாய்வதில்லை, அந்த அந்த பீரியடு. அப்போது மோகன் வந்து இதில் பாம்குருவில் தான் ஸ்டே பண்ணிகிட்டு இருந்தார். அப்போது நாங்கள் டெய்லி அங்கே மீட் பண்ணுவோம், நல்ல ஃப்ரெண்டு. அப்போ ரெகுலராக மீட் பண்ணுற ஒரு காலகட்டம் சொல்கிறேன். அப்புறம் ரொம்ப நாள் ஆயிடுச்சு, 2 வருஷத்துக்கு ஒரு தடவை, 3 வருஷத்துக்கு ஒரு தடவை, அப்புறம் 5-6 வருஷத்துக்கு ஒரு தடவை, அந்த மாதிரி தான். இப்போ ஃபிலிம் ஃபெஸ்டிவல் இருந்தால் பார்ப்பேன். நான் இப்போ ஃபிலிம் ஃபெஸ்டிவல் நான் போகிறத நான் நிறுத்திட்டேன். அதனால் மோகனை பார்க்கக்கூடிய வாய்ப்பு ரொம்ப குறைச்சல். எங்கேயாவது ஃபோனில் பேசுவேன், பர்த்டேக்கு விஷ் பண்ணுவேன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது மோகன் வந்து ரொம்ப பிஸி, பயங்கர பிஸி. 3 ஷெட்யூல் ஆக்ட் பண்ணிகிட்ருக்கிற ஒரு நடிகர் என்ன, டேய் இந்த படம் ட்ராமாவை போய் என்ன படம் பண்ண சொல்லலாம், பண்ணு மோகன், நல்ல ரோல் தான், it's a good role, நல்ல படம், நல்ல கதை, நீ பண்ணு அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்லி, அப்புறம் ட்ராமா வந்து மோகன் பார்த்துட்டு, அப்புறம் நான் ஒரு 2 நாள் கழிச்சு ஷூட்டிங். திடீர்னு பார்த்து நான் பண்ணலை, என்னால் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி, அது கால் ஷீட் ப்ராப்ளமா என்ன ஏது ஒன்றுமே தெரியலை. உடனே வெங்கட் எங்கிட்ட வந்து, என்னப்பா இது திடீர்னு சொல்கிறான் ஃப்ரெண்டு, ஏதாவது நீ கொஞ்சம் பண்ணி கொடுக்க சொல்லு. என்ன பண்ணி கொடுக்க சொல்லணும்? அவனுக்கு பதிலாக என்ன பண்ணி கொடுக்க சொல்கிறியா, இல்லை நீ வானா அவனே பண்ணட்டும், ஆனால் எப்படியாவது நீ பண்ணி கொடுன்னு சொல்ல சொல்கிறியா அப்படின்னு கேட்டேன். என்னப்பா இப்படி கேட்குறேன்? இல்லை இல்லை நானே பேசுகிறேன் அப்படின்ட்டு மோகன்கிட்ட சொன்னேன். மோகன், நீ ட்ராமா பார்த்தியா இல்லையா? இல்லாட்ட மறுபடியும் போட சொல்கிறேன், நல்ல கதை, ஏன் நீ வேணான்ற, நல்ல சப்ஜெக்ட், இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், பண்ணு அப்படி சொல்லி நான் ஒத்துக்க வச்சு அடுத்த நாள் ஷூட்டிங். அப்போ வெங்கட் வந்து, நீ எனக்காகவாவது ஒரு கெஸ்ட் ரோல் பண்ணும் அப்படின்னா, எதுக்கு நான் மோகனை எப்படியாவது பண்ணுன்னு சொல்லி கொடுத்ததுக்காகவா வெங்கட்டு அப்படின்னு. அப்புறம் எனக்கு ஆரம்பத்துலேருந்தே ஒரு விஷயம் உண்டு, ட்ராமாலேருந்து யாராவது சினிமாவுக்கு போனால் அவங்க சினிமாவில் வந்து கேட்டால் நான் என்னால் முடிஞ்ச உதவியை நம்ம செய்யணும் அப்படிங்கிற ஆங்கிளில் நான் வந்து என்ன பண்ணேன், சரி வெங்கட் நான் பண்ணுறேன்ட்டு ஒரு கெஸ்ட் ரோல் பண்ணினேன். அதில் நான் அப்புறம் நம்ம ராஜாமணி, விசுவுடைய அந்த எல்டஸ்ட் பிரதர் ராஜாமணி, நாங்கள் வர காம்பினேஷன் மாதிரி தான் இருக்கும். அதில் வந்து இந்த சோஷியலாக பழகிறது சோஷியலாக பழகிறதுங்கிறாங்களே, என்னப்பா அது அப்படின்னு ராஜாமணி கேட்பார். இல்லை சார், நீங்கள் என்ன பண்ணுறீங்க இப்போது, சந்தோஷமாக இருக்கணும். அப்போ வந்து பிரசன்னா தான் அதில் கேட்பார்னு நினைக்கிறேன். அது கேட்டோன்னா நான் சொல்லுவேன், இப்போ நீங்கள் சந்தோஷமாக இருக்கீங்கன்னா என்ன சார் பண்ணுவீங்க? நான் ஒய்ஃபை பீச்சுக்கு அழைச்சிட்டு போவேன், சினிமாவுக்கு கூப்பிட்டு போவேன், அவ்வளோ ஜாலியாக இருப்பேன், இதெல்லாம் தான் நான் இது பண்ணுவேன் அப்படிப்பா. இதையே நான் உங்கள் ஒய்ஃபோடு பண்ணால் அதான் சார் சோஷியலாக பழகிறதுமே, யோ நீ கிளம்புப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு சீன் அது. அப்புறம் ராஜாமணி அந்த படத்தில் வந்து உனக்கு கோவம் வருமா கோவம் வருமா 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 வருமான்னு கேட்டு கோவமே வராத ஒருத்தனுக்கு எப்படி கோவம் வர வழிக்கிறது அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள். கெஸ்ட் ரோல் தான் இருந்தாலும் ஒரு நட்புக்காக நான் பண்ணி கொடுத்தது. அதில் என்ன ஆயிடுச்சுன்னா, சில இடங்களில் நம்ம நட்புக்காக பண்ணி கொடுக்கும்போது நம்ம வந்து ஒரு பாசத்தில் பண்ணி கொடுக்குறோம். ஆனால் அது நம்மளுடைய பலகீனமாக சிலர் நினைக்கக்கூடிய விஷயங்கள்லாம் வரும்போது அப்போ நம்ம நம்மளுடைய ஸ்டாண்டை மாற்றிக்கக்கூடிய சூழ்நிலை ஆயிடுறது. அதுதான் அந்த ஒரு விஷயத்தில் என்றைக்குமே நான் கொஞ்சம் பிடிவாதமாக இருப்பேன். ஏன்னா நீ ஸ்டாண்டர்ட்னா ஒரே ஸ்டாண்டர்ட் இருக்கணும், டபுள் ஸ்டாண்டர்ட் ட்ரிபிள் ஸ்டாண்டர்ட் இருக்கக்கூடாது. அது என்ன படங்கிறது நான் அப்புறம் பேசுகிறேன். எனக்கு அது சரியாக இந்த லிஸ்ட்டில் இருக்கா, நான் பண்ணிட்டு வேண்டான்னு சொன்ன படமா, அல்ல ஆரம்பத்திலேயே பண்ண மாட்டேன்னு சொன்ன படமா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் இருக்குது. அது என்ன ஏதுங்கிறத நம்ம பார்ப்போமே. ஏன்னா இதெல்லாம் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம். அதை என்ன இன்னைக்கு இதில் பாசிட்டிவான மேக்ஸிமம் விஷயத்தை தான் நான் சொல்ல முடியும். ரொம்ப நெகட்டிவ் விஷயத்த சொல்கிறது அவ்வளோ இதுவாக இருக்காது. பட் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தால் பேரை சொல்லாமல் நம்ம சொல்லலான்னு நினைக்கிறேன். ஓகே, ஜோக்ஸ் பார்க்கலாமா? போருக்கு விடிய கார்த்தாலே போகணும்னு சொல்கிறாரு ராஜா. ஏன் அப்படிங்கிறாரு. அதை விடிய கார்த்தால ஓடுறது தான் உடம்புக்கு நல்லது அப்படின்னு ராஜாவே ஃபீல் பண்ணுறார். அதாவது போர்னாக்க விடிய காலத்தில் ஓடி வர்றதும் சௌரியமாக இருக்கும் இல்லையா, மூச்சு அரைக்காமல் இருக்கும். எஸ் ரீனு, சென்னை. தலைவர் மொபைல் ஃபோன் டவரில் நின்றுட்டு மைக்கு பிடிச்சி பேசுகிறாரு. எதுக்கு? அப்போதான் அவர் மேலே செருப்பு விழாமல் இருக்குமா. தான் நேரு, கடலூர். வெய்ய காலம் வந்தால் உங்களுக்கு பிடிக்காத? ஏங்க, என்னுடைய மனைவி வீட்டு வேலை சமையல் அதோடு சேர்ந்து இந்த வடாங்காய போடுறதையும் நானே பண்ணணுன்றப்பா. அஜித், சென்னை. கொசு நிறைய இருக்கிற இடத்துல மேடை போட்டிருக்கீங்களே, அப்போ தான் ஜனங்க தட்டிக்கினே இருப்பாங்க அப்படின்னா. ஓ, ஆர் மணிவண்ணன், நாகப்பட்டினம். எச்ச கையால் காக்கா ஓட்ட மாட்டார் அப்படின்னு என்னை யாரும் சொல்லக்கூடாது. ஏன் எல்லாருக்கும் உதவ போறீங்களா? ஆஹ, இனிமேல் நான் ஸ்பூனில் தான் சாப்பிட போகிறேன், ஓகே அப்படின்றாரு தலைவர். இந்த ஜோக்கு என்னது? சா பிரபு, தேனி. அடுத்தது மகா பெரியவர். அது சிதம்பரத்தில் நடராஜர் அவருடைய குஞ்சித பாதத்துக்கு வைரத்தால் கவசம் செய்து வைர குஞ்சித பாதம் அணிவிக்கணும்னு மகா பெரியவாளுக்கு ஒரு ஆசை.
மகாபெரிவா தனக்குன்னு எதுவும் ஆசைப்படுறதில்ல. இது இவரே ஈஸ்வர அவதாரம்னு சொல்கிறோம். இவர் வந்து நடராஜ பெருமானுக்கு பெரியவா அது எது செஞ்சாலும் அது அவர் வழி செல்லும் அன்பர்களுக்கான விஷயம். அவரே சர்வேஸ்வரன். சரி, அவர் என்ன ஆசைப்படுறார்? ராமர் அவதாரம், விஷ்ணு அவதாரம், அவ்வளோதான். அது மாதிரி தான் இது இவர் ஆசைப்படுறார். சரி, கொஞ்சம் பாதம் செய்யறதுன்னு தீர்மானிச்சாச்சு. மடத்தில் ஸ்ரீகாரியம் சில முக்கியமானவ எல்லாரையும் கூப்பிட்டு எல்லாம் டிஸ்கஷன்லாம் முடிஞ்சு டெசிஷன் எடுத்தாச்சு. சரி, யார்கிட்ட இந்த வேலையை ஒப்படைக்கலாம் அப்படிங்கும்போது அன்றைக்கி வந்து பொள்ளாச்சி ஜெயம் பாட்டி, எல்லாரும் அம்மா அம்மான்னு கூப்பிடுவாங்க, இங்கே வா அப்படின்னு அந்த பாட்டியை கூப்பிட்றார் பெரியவா. இங்கே பேசினதெல்லாம் கேட்டுருந்தியானோ? ஆ, கேட்டேன் பெரியவா. சரி, நேர சிதம்பரத்துக்கு போய் நடராஜருடைய குஞ்சித பாதத்தோடைய அளவை எடுத்துட்டு வா. ஷாக்கு அம்மாக்கு, எவ்வளோ விஷயம் தெரிஞ்சுவா, எத்தனையோ பேர் இருக்கா, நானா போகணும் பெரியவா அப்படின்னா. ஆமாம், நீ தான் போகணும், போ. கூட நின்ன பெரியவர், துணைக்கு நாமனா போட்டோமா பெரியவா? வேண்டாம், அவளே போட்டோம். பெரியவா சுப்ரீம் கோர்ட்டு மாதிரி, அவ்வளோதான், அதுக்கு மேலே ஏது அப்பீலு. அம்மா நேரம் சிதம்பரத்துக்கு கிளம்பிட்டா. அங்கே போய் நடராஜர் சன்னதியில் நின்று அப்படியே பேச்சு கொடுத்து பார்க்குறான். அது என்னடா இப்படி அளவு எடுக்கிறது, கால அளவு எடுக்கிறது, யாரும் கேட்கல. நாள் பூரா நிற்கிறா. சரி, மறுபடியும் போய் தங்கிட்டு ஃப்ரெண்டு அங்கே இருக்கிற ஒருத்தர் வீட்டில் தங்கிட்டு மறுபடியும் கார்த்தால சன்னதியில் நிற்கும்போது ஒரு வயசான தீட்சிதர் இருந்தார். என்னம்மா நேத்திலேருந்தே நிற்கிறியே, என்ன விஷயம், உனக்கு என்ன வேணும் அப்படிங்கிறார். உடனே அம்மா விஷயத்தை சொன்ன மாதிரி பெரியவா சொல்கிறா, அது மாதிரி இது மாதிரி கால் அளவு வேணும் அண்ணா. என்னடா அது மடிசார் கட்டின்னு ஒரு பெண்மணி பெரியவா அம்சார் வந்து நிற்கிறாளே, உண்மையாக இருக்குமா இல்லை ஏதாவது சொல்கிறாளா அப்படின்லாம் நினைக்கல. அவ்வளோதானே, இங்கே வா அப்படின்னு கூட்டின்னு போனார். அங்கே சித் சபைக்கு அழைச்சின்னு போய் அங்கே நிற்க வச்சுட்டு ஒரு வாழை நார் எடுத்து உள்ளே போயிட்டு அப்படியே நடராஜருடைய குஞ்சித பாயத்தை கணக்காக அளவு எடுத்து அந்த இடத்துல கட் பண்ணி இதான் அளவு கொடுத்துட்டு கிளம்பும்போது இரு பெரியவாளுக்கு பிரசாதம் கொடுக்குறேன் அப்படின்ட்டு நடராஜருடைய பிரசாதத்தையும் பெரியவாட்ட கொடுத்து அமிச்சா. அம்மாவுக்கு ஒரே சந்தோஷம், என்னடா ஒரு நாள் இன்னும் வேஸ்ட்டாக எடுத்து நினச்சோம், இப்படி நடந்துட்ட காரியம் அப்படின்ட்டு நேர போயிட்டா. போனோடனே பெரியவா சொன்ன வந்து பெரியவா வந்து போனோடனே அதே போல் காலைல நகையெல்லாம் இது ரெடி பண்ணி ஒரு தீட்சிதர் இல்லத்தில் சாமியோடைய பிரசாதத்தை எல்லாம் கொடுத்து, நல்லா சாப்பிடுங்க மாமி அப்படின்னு சொல்லி அங்கே பிரசாதத்தை அந்த டிஃபனாக கொடுத்து அப்படின்னா நாள் பூரா யாருன்னே தெரியாதவளுக்கு ராஜ மரியாதை. ஏன்னா பெரியவாளுடைய ரெப்ரசன்டேட்டிவ் தெரிஞ்சிருத்தே. மாமி உடனே கிளம்பி டிஃபன்லாம் சாப்பிட்டுட்டு பிரசாதத்தெல்லாம் எடுத்துட்டு மறுநாள் பெரியவா கிட்ட போய் அளவை கொடுத்தா, அவனை பெரியவா வைர குஞ்சித பாதம் பண்ணுறேன்னு சொல்லிருக்கேள், என்னோட காணிக்கையாக இந்த வைர கல்லையும் வச்சுக்கணும் அப்படின்ட்டு ஒரு வைரத்தை கொடுக்குறான். பெரியவா உடைய இதுபடி ஆணைப்படி அதை யாருக்கு எல்லாத்தையும் கொடுத்தாலும் அதை முதல் வைரம் அந்த மாமியோடது. அதை அப்புறம் ஒரு நாளைக்கு பெரியவா அங்கே தனியாக விசிராந்தியாக இருக்கும்போது போய் கேட்குறா இந்த அம்மா, மடத்துக்கு வேண்டிய விஷயம் தெரிஞ்சவாள்லாம் எவ்வளோ பேர் இருக்கா, பெரியவா நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னால் உடனே செஞ்சு கொடுக்கறதுக்கு எத்தனையோ பேர் இருக்கா, இந்த காரியத்துக்கு அளவு எடுக்கிறதுக்கு என்ன ஏன் பெரியவா அமிச்சல் தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னா, அவசியம் தெரிஞ்சுக்கணுமோ அப்படிங்கிறார் பெரியவர். இல்லை தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு நீங்கள் சொன்னால் நான் தெரிஞ்சுக்கிறேன். குஞ்சித பாதம் எந்த காலில் இருக்குது? இடது காலில் இருக்குது. ஆஹா, அப்போ தான் சொல்கிறேன், சிவன் அர்த்தநாரியாச்சே, இடது கால் வந்து அம்பாளோடது தானே பெரியவா அப்படின்னா. உடனே ஒரு பொண்ணோட பாதத்தை அளவெடுக்க நான் ஒரு ஆம்பளையை அனுப்ப முடியும், அதான் ஒன்று அமிச்சேன், புரியுறதா அப்படிங்கிறார். அதாவது மகா பெரியவர் ஒரு சின்ன விஷயம் செய்தால் கூட அதற்கு யார் செய்யணுங்கிறது அவர் நினைக்கிறார். அதை அந்த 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 பாட்டிக்கு எவ்வளோ பெரிய ஒரு புண்ணியம். சாதாரணமாக நம்ம கோடிக்கணக்கில் பணம் வச்சுருப்பாங்க எவ்வளோ பேர், ஆனால் அவன் நினச்சா அதை ஒரு பைசா கூட கடவுள் அதுலேருந்து எடுத்துக்க மாட்டார். ஆனால் ஏழை சில சமயம் கொடுக்குற அந்த 10 பைசா இருக்குல்ல, அது வேணும் எனக்கு அப்படின்னு கேட்டு வாங்கி கொள்ளக்கூடிய அந்த புண்ணியமானா கூட அந்த ஏழை இருக்கலாம். மகாபெரியவருடைய ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லும்போது நமக்கு அப்படியே புல்லரிக்கக்கூடிய சம்பவங்கள் தான் வாழ்க்கையில் தெரியுது. ஸோ யாராவது எங்கிட்ட ஃபோன் பண்ணி பேசணுன்னா 9841023545 கூப்பிடுங்க. இல்லை ட்ரஸ்ட்டுக்கு டொனேட் பண்ணணும் அப்படின்னு ஃபீல் பண்ணால் mylapuremla@gmail.com contact பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
Chandrashekhara Isha Isha Sundareshwara.